Tmkavithaimalar நினைப்பது எல்லாம் நடந்துவிட்டால் பாடல். நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. பொருள்கள் மாற்றம் வருவதுண்டு, விலைவாசிகள் ஏற்றம் குறைவதில்லை. பொருள்கள் மாற்றம் வருவதுண்டு, விலைவாசிகள் ஏற்றம் குறைவதில்லை. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. தானா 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 தானா. பொருள்கள் சேதம் ஆவதுண்டு, சில பொருள்கள் நிலையாயிருப்பதுண்டு. டான் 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 டான். பொருள்கள் சேதம் ஆவதுண்டு, சில பொருள்கள் நிலையாய் இருப்பதுண்டு. நிலையற்ற உயிர்கள் மறைந்த பின்னால் கைமாறும் பொருள்கள் நிலையில்லை. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. பொருள்கள் மாற்றம் வருவதுண்டு, விலைவாசிகள் ஏற்றம் குறைவதில்லை. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. Don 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 Don. காண்கின்ற பொருள்கள் தனக்கென்று நீர் நினைத்து இருப்பது நிலைக்காது. டான் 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 டான். காண்கின்ற பொருள்கள் தனக்கென்று நீர் நினைத்து இருப்பது நிலைக்காது. மனித மனம் ஓர் இருளறைப்பா, அது கண்களுக்கு தான் வெளிச்சமப்பா. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. பொருள்கள் மாற்றம் வருவதுண்டு, விலைவாசிகள் ஏற்றம் குறைவதில்லை. நினைப்பது எல்லாம் நடந்து விட்டால் அது நிலைத்து எதுவும் இருப்பதில்லை. தானா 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 தானா.